வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காணவிருக்கின்ற சிறுகதையினுடைய பெயர் எழுத்தாளர் திரு கல்கி அவர்கள் எழுதிய லஞ்சம் வாங்காதவன். லஞ்சம் வாங்காதவன், எழுத்தாளர் திரு அமரர் கல்கி அவர்கள். நேரடியாக நாம் இப்பொழுது இந்த கதைக்குள் செல்வோம் நேயர்களே. நட்ட நடு நிசி. டான் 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 என்று மணி கடிகாரத்திலே தொடர்ந்து அடித்தது. மிஸ்டர் பராங்குசம் ஐசிஎஸ் நிமிர்ந்து கடிகாரத்தை பார்த்தார். மணி பன்னிரண்டு. ஆனால் இன்னும் அவர் ஃபைசல் செய்ய வேண்டிய தஸ்தாவேஜ் கட்டுக்கள் மேஜை மேல் மலை போல் குவிந்து கிடந்தன. உத்தியோக பதவியில் மேலேற ஏற சம்பளம் அதிகமாக ஆக வேலை குறைவு என்று சாதாரணமாய் ஒரு எண்ணம் இருந்து வருகிறது. சிற்சில இலாக்காக்கள் சிற்சில பதவிகள் விஷயத்தில் இது உண்மையாக இருக்கலாம். ஆனால் நிர்வாக இலாக்கா உத்தியோகங்களை பொறுத்தவரையில் மேற்கண்ட எண்ணம் எவ்வளவு பிசகானது என்பதற்கு மிஸ்டர் பராங்குசம் ஐசிஎஸ் பிரதட்சமான உதாரணமாக இருந்தார். அதுவும் ஜில்லா கலெக்டர் ஆனதிலிருந்து அவர் பொழுது விடிந்தது முதல் இரவு பன்னிரண்டு மணி வரையில் உழைத்து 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 ஓடாய்ப்போவதை யார் அறிவார்கள்? சர்வமும் அறிந்த ஆண்டவனுக்கும் கூட தெரிந்த ஒன்று ஆண்டவனைத் தவிர டபேதார் சின்ன கேசவலுக்கும் தவிர வேறு யாருக்கும் தெரியாது. கிராம வெட்டியான் மேல் கிராம முனிசிப் செய்யும் புகார் முதற்கொண்டு ரயிலை கவிழ்க்கும் சதி ஆலோசனை வரையில் அவர் விசாரணை செய்து நியாய தீர்ப்பு சொல்ல வேண்டும். புறம்போக்கை ஆக்கிரமித்த குடியா குடியானவனுக்கு இரண்டு ரூபாய் தண்டனை தீர்வை விதிப்பது முதல் கடற்கரை ஓரத்திலே ஜப்பான் உளவு படகு வருவதை தடுப்பது வரையில் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் பொறுப்பை அவர் முழுவதுமாக தாங்கியாக வேண்டும். இது எல்லாம் ஒருபுறம் இருக்க, இந்த சாமான் கட்டுப்பாடு விஷயம் வந்தாலும் வந்தது. ஐயோயோ, சகிக்க முடியாத தொல்லையாக போய்விட்டது. மனுஷர் ஐம்பது வயது வாலிபராக இருந்தவர் ஆறே மாதத்தில் எழுபது வயது கிழவனாக ஆகிவிட்டார். மூக்கு கண்ணாடியை அந்த ஆறு மாதத்தில் மூன்று தடவை மாற்ற வேண்டியதாக போய்விட்டது. ஆறு மாதத்துக்கு முன்பு அவருடைய தலையில் ஆங்காங்கே இரண்டொரு வெள்ளி ரோமம் காணப்பட்டது. இப்பொழுது தலை முழுவதும் முழுக்க முழுக்க நரை. நல்ல வேளை மிஸ்டர் பராங்குசத்தின் பத்தினி ரெண்டு வருஷத்துக்கு முன்பே காலமாகிவிட்டாள். இப்பொழுது மட்டும் அந்த நாகரிக பெண்மணி உயிரோடு இருந்திருந்தால் மிஸ்டர் பராங்குசம் எவ்வளவு அவதி அடைய நேர்ந்திருக்கும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். இப்பொழுதும் மிஸ்டர் பராங்குசத்திற்கு அவதி அவ்வளவாக ஒன்றும் குறைவாக இல்லை. மேஜை மீது குவிந்து கிடந்த தஸ்தாவேஜ் கட்டுக்களை அவர் வெறுப்புடன் ஒரு தடவை பார்த்தார். சிவா ராமா, இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை இருக்குது. இப்படி உத்தியோகம் பார்த்து அணு அணுவாக உயிரை விடுறதை காட்டிலும் அப்பா சாமின்னு ஒரே அடியா செத்து போயிடலாம் போல இருக்கு. ச்சே.
அதற்குள் மிஸ்டர் பராங்குசத்தின் பார்வை தஸ்தாவேஜ் கட்டுகளுக்கு பக்கத்திலேயே கிடந்த பண நோட்டு கட்டுகளின் மேல் விழுந்தது. உடனே அவர் முகம் பிரகாசமடைந்தது. அவர் வேண்டாம் என்று சொல்லியும் கேட்காமல் ராம்ஜி சேட் மேஜை மேல் வைத்துவிட்டு போன நோட்டுக்கள் அவை. சேட் அங்கு இருந்த வரையில் மிஸ்டர் பராங்குசம் அந்த நோட்டுகளை திரும்பி கூட பார்க்கவில்லை. இப்பொழுதுதான் பார்த்தார். பார்த்துவிட்டு கட்டுக்களை எடுத்து ஒவ்வொன்றாக எண்ணினார். ஒவ்வொன்றிலும் இருபது நூறு ரூபாய் நோட்டுகள். மொத்தமாக பத்து கட்டு இருந்தது. ஆக மொத்தம் இருபதனாயிரம் ரூபாய். எண்ணி பார்த்த கட்டுக்களை மிஸ்டர் பராங்குசம் எடுத்து மேஜை டிராயர் ஒன்றுக்குள் திணித்தார். மேஜைக்கு மேலே பெரிய பவர் லைட் எரிந்து கொண்டிருந்தது. சுவர் ஓரமாக தரையில் ஒரு ரெவென்யூ இலாக்கா லாந்தர் ஒன்று பிரகாசமாக எரிந்து கொண்டிருந்தது. அதிலிருந்து இப்பொழுது புகை அசாத்தியமாய் கிளம்பியது. ஆ கேசவா, இங்கே வா, இந்த லாந்தர் புகையுது, எடுத்துட்டு போ என்றார் பராங்குசம். வெளியிலிருந்து டபேத்தார் வந்து லாந்தரை எடுத்துக்கொண்டு சென்றான். கேசவன் போனதும் மிஸ்டர் பராங்குசம் என்று ஒரு கொட்டாவி விட்டு நாற்காலியின் மேல் அம்மாடி என்று சாய்ந்தார். பிறகு ஒரு காகிதமும் பென்சிலும் எடுத்து யோசித்து சில எண்களை வரிசையாக எழுதினார். எழுதிய எண்களை கூட்டிய பொழுது ஒன்பதரை லட்சம் என்று கணக்கு வந்தது. அப்பாடா, ஒன்பதரை லட்சம் வந்துருச்சு, இன்னொரு ஐம்பதாயிரம் ரூபா வந்துருச்சுன்னா போதும், அப்புறம் எந்த ராஜா எந்த பக்கம் பட்டணம் போனாலும் சரின்னு மிஸ்டர் பராங்குசம் மெல்ல வாய்க்குள் முணுமுணுத்தார். பிறகு பழையபடி தஸ்தாவேஜ் கட்டுக்களை எடுத்து பார்க்க தொடங்கினார். மிஸ்டர் பராங்குசம் தஸ்தாவேஜ் கட்டுக்களை பார்த்து கொண்டிருக்கையில் மேற்படி ஒன்பதரை லட்சத்தின் மர்மம் என்ன என்பதை நாம் பார்க்கலாம். சென்ற ஆறு மாத காலத்திலே மிஸ்டர் பராங்குசம் லஞ்சம் வாங்கி சேர்த்திருந்த பணம் தான் ஒன்பதரை லட்சம். வாசகர்களுக்கு இது ஒரு ஆச்சரியமாகத்தான் இருக்கும். சாதாரணமாக ஐசிஎஸ்காரர்கள் மீது லஞ்ச குற்றம் ஏற்பட்டதாக நாம் கேள்விப்பட்டது இல்லை. பெரிய அதிகாரங்களை வைக்கும் அவர்களுக்கு லஞ்சம் வாங்க தூண்டுதலே ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தானே எக்கச்சக்கமான சம்பளம் கொட்டி கொடுக்கப்படுகிறது. இதெல்லாம் உண்மைதான். ஆனால் மிஸ்டர் பராங்குசம் அன்று வரையில் ஒன்பதரை லட்சம் ரூபாய் வாங்கி சேர்த்திருந்ததும் உண்மைதான். இது எப்படி நேர்ந்தது என்பதையும் சொல்லுகிறோம். மிஸ்டர் பராங்குசத்தின் காலம் சென்ற மனைவிதான் அதற்கு முழுமுதற் காரணம். இந்த பாழாய் போன யுத்தம் இரண்டாவது காரணம். மிஸ்ஸஸ் பராங்குசம் நாகரிகத்திலே முதிர்ந்த சீமாட்டி. இந்த நாளில் நாகரிகமாய் வாழ வேண்டுமென்றால் பணத்தை அல்லவா கண்களை மூடிக்கொண்டு அள்ளி வீச வேண்டியிருக்கிறது. மிஸ்டர் பராங்குசம் ஆஃபீஸுக்கு போக ஒரு கார், மிஸ்ஸஸ் பராங்குசம் லேடிஸ் கிளப்புக்கு போக ஒரு கார், குழந்தைகள் பள்ளிக்கூடம் போக ஒரு கார். இப்படியெல்லாம் நாகரிக வாழ்க்கையாகிய பூதம் பணத்தை ஏராளமாக விழுங்கிக் கொண்டிருந்தது. அதனுடைய பயனாக மிஸ்ஸஸ் பராங்குசம் கண்ணை மூடிய போது மிஸ்டர் பராங்குசத்துக்கு திருடர் பயம் என்பதே அடியோடு இல்லாமல் இருந்தது.
மடியில் கனம் இருந்தால் அல்லவா வழியில் பயம். மிஸ்ஸஸ் பராங்குசம் பண விஷயத்தில் தாராளமாக இருந்தது போல் சந்ததிகள் விஷயத்திலும் வெகு தாராளமாக இருந்திருந்தாள். ஐந்து பெண் குழந்தைகள், அதோடு நாலு பிள்ளை குழந்தைகளையும் இட்டுச் சென்றாள். இவ்வளவு பேருக்கும் உயர்தர கல்வி அளித்து கல்யாணம் பண்ணி வைக்கும் பொறுப்பு எல்லாம் மிஸ்டர் பராங்குசத்தின் தலையில் விழுந்தது. அவருக்கோ வயதாகிவிட்டது. உத்தியோகத்திலிருந்து ரிட்டையர் ஆக வேண்டிய காலம் சமீபித்திருந்தது. இந்த நிலைமையிலே பாழாய்ப்போன யுத்தம் வந்து தொலைத்ததா? யுத்தத்தினால் எத்தனையோ ஜனங்கள் எவ்வளவோ கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அனுபவித்தார்கள். ஆனால் ஒரு சிலர் ஏராளமாக பணத்தை வாரி குவித்து கொண்டிருப்பதை மிஸ்டர் பராங்குசம் கவனித்தார். அந்த யுத்த சமயத்திலே உள்ள கான்ட்ராக்டுகளில் சிலர் லட்ச லட்சமாக பணம் பண்ணி கொண்டிருந்தார்கள். பின்னாக்கு வியாபாரி ஒருவர் ஏழு லட்சம் ரூபாய் லாபம் சம்பாதித்திருந்தார். நூல் வியாபாரிகள் சிலர் இருபது லட்சம் முப்பது லட்சம் சம்பாதித்திருந்தார்கள். செங்கல் சூளை போட்ட ஒருவர் ஏழு லட்சம் ரூபாய் சேர்த்திருந்தார். இப்படி உலக யுத்தத்தினாலேயே பலர் கொழுத்த பணக்காரர்களாகி கொண்டு வரும் பொழுது பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துக்கு இவ்வளவு நீடித்த ஊழியம் செய்து வந்திருக்கும் தாம் மட்டும் ஏன் ஏழையாக இருக்க வேண்டும் என்று அவரும் மனதுக்குள்ளே நினைத்து வியந்தார். இத்தனைக்கும் மேற்கண்ட விதமாக பணம் சம்பாதித்த அத்துணை பேரும் பெரும்பாலும் தம்மிடம் லைசன்ஸோ அனுமதியோ பெற்று வியாபாரம் செய்தவர்கள் என்பதை எண்ணும் பொழுது அவருடைய வியப்பு பன்மடங்கானது. அவ்விதம் தம்மிடம் லைசன்ஸுக்கோ பர்மிட்டுக்கோ வருகிறவர்களிடம் நாமும் சற்றே கையை நீட்டினால் போதும், வீட்டில் தனலட்சுமி தாண்டமா தாண்டவம் ஆடத் துவங்கி விடுவாளே என்று யோசித்தார். இன்னும் சில நாளைக்கெல்லாம் மிஸ்டர் பராங்குசம் இத்தனை காலமும் தாம் இவ்வளவு பரிசுத்தமாய் இருந்து கண்ட பலன் என்ன என்று வியக்கத் தொடங்கினார். தன் கண் முன்னால் லஞ்சம் வாங்கி பணம் சேர்த்திருக்கும் மனிதர்கள் எல்லாம் ஒவ்வொருவராக அவர் கண்முன் வந்து சேர்ந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் என்ன கௌரவம் குறைந்துவிட்டது? இன்னும் யோசிக்க யோசிக்க பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் ஆதி ஸ்தாபகர்களான கிளைவும் வாரன் ஹேஸ்டிங்ஸுமே லஞ்சம் வாங்கியிருக்கும் பொழுது நமக்கு என்ன வந்தது என்று அவருக்கு தோன்றியது. பட்டினி கிடந்தவர்களின் முன்னால் நல்ல சாப்பாட்டை வைத்தால் கணக்கு தெரியாமல் சாப்பிட்டு விடுவது இயற்கை அல்லவா? அஜீரணமாகி கஷ்டப்படுத்துமே, வயிற்றை வலிக்குமே என்றெல்லாம் அவர்கள் யோசித்து கொண்டிருக்க முடியுமா என்ன? அதே மாதிரி உத்தியோகத்தில் வெகு காலம் நெறி தவறாமல் இருந்த மிஸ்டர் பராங்குசம் லஞ்சம் வாங்க ஆரம்பித்த போது அவருக்கு நூறு கை வந்து விட்டது போல் இருந்தது. அப்படி பணத்தை வாரி வாரி குவித்தார். அவருடைய டபேத்தார் சின்ன கேசவலு சுமார் பதினையாயிரம் ரூபாய் சேர்த்து விட்டான் என்றால் அவர் ஒன்பதரை லட்சம் சேர்த்து விட்டதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது? இப்படி மளமளவென்று குவிந்த பணத்தை எப்படி பத்திரப்படுத்துவது என்பதிலேதான் கஷ்டம் அதிகமாக இருந்தது. ஆறே மாதத்தில் மனுஷருக்கு தலை நரைத்து போனதற்கு இந்த கவலையும் ஒரு காரணம் என்று சொல்லலாம்.
வெள்ளிக்கட்டிகளும் தங்கக்கட்டிகளும் வாங்கி வாங்கி குவித்தார். அப்புறம் ஷேர் மார்க்கெட்டில் பங்குகள் வாங்கினார். நாளாக ஆக அவருக்கு துணிச்சல் அதிகமாயிற்று. பகிரங்கமாக பேங்கிலேயே பணத்தை கொண்டு போய் போட ஆரம்பித்தார். நிலைமை இவ்வளவுக்கு முற்றிய பிறகு சர்க்கார் காதுக்கு எட்டாமல் இருக்குமா என்ன? எட்டிய பிறகு சர்க்கார் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்குமா என்ன? நடு நடவடிக்கை எடுத்துக்கொள்ளாமல் இருக்க முடியுமா? ஆனால் பராங்குசத்துக்கு இப்பொழுது ஏற்பட்டிருந்த துணிச்சல் கவர்மெண்ட் நடவடிக்கையை கூட ஃபு என்று தள்ளியது. என்ன பிரமாதமாக நடவடிக்கை எடுத்துகிட்டு போகிறானுங்க, ப்ராசிக்யூட் செஞ்சு வழக்கு நடத்துறதுக்கு ஒரு நாளும் தைரியம் வரப்போகிறதில்ல. அதனால் கவர்மெண்ட்டோட மதிப்பெல்லாம் குறைஞ்சி போயிடும். இன்றைக்கெல்லாம் பண்ணால் உத்தியோகத்தை விட்டு அந்தனை போடாமா போனால் போட்டும், இந்த உத்தியோகம் யாருக்கு வேணும்? இன்னொரு அஞ்சு வருஷம் உழைச்சி பிறகு காணப்போகின்ற லாபம் தான் என்ன? பத்து லட்சம் ரூபாயோடு இப்பொழுதே விலகி கொள்ளலாமே, இன்னும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா தான் பாக்கி. இப்படி எண்ணமிட்ட மிஸ்டர் பராங்குசத்துக்கு மறுபடி கொட்டாவி வந்தது. மிஸ்டர் பராங்குசம், உடனே புறப்படுங்க என்ற பேச்சை கேட்டு திடுக்கிட்டவராய் பராங்குசம் நிமிர்ந்து பார்த்தார். எதிரே சுவருக்கு மேலே கருத்த உருவம் ஒன்று நின்று கொண்டிருந்தது. சொல்ல முடியாத பீதியில் மிஸ்டர் பராங்குசத்தின் நாக்கு மேலெண்ணத்தில் ஒட்டி கொண்டது. தட்டு தடுமாறி, நீ நீ யாரு என்று கேட்டார். மேலேந்து உத்தரவு கொண்டு வந்திருக்கேன், உம்மை கையோடு அழைச்சிட்டு போகணும்னு கட்டளை. மேலே இருந்து உத்தரவு வரும் என்பது பராங்குசம் எதிர்பார்த்ததுதான். ஆனால் இந்த வேளையில் இந்த விதத்தில் இப்படி திடீரென்று உத்தரவு வரும் என்பதாக அவர் எதிர்பார்க்கவில்லை. பராங்குசத்தின் மார்பு தடதட என்று அடித்து கொண்டது. ஏன் தாமதம், கிளம்புங்கள். பராங்குசம் ஈனக்குரலில், எனக்கு இப்போ வர்றதுக்கு சௌரியம் இல்லை என்றார். உம்மோட சௌரியத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, உத்தரவு அப்படி கிடையாது. பராங்குசத்தின் ஆரம்ப பீதி குறைந்தது. வர வர துணிச்சல் ஏற்பட்டது. இல்லை, இந்த தஸ்தாவேஜ் கட்டெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது, எல்லாத்துலேயும் நான் கையெழுத்து போடணும், நீ எல்லாம் ஒன்றும் போட வேணாம், உனக்கு பதிலாக வர்றவன் போட்டுக்குவான். இல்லை, முக்கியமான சொந்த ஜோலியெல்லாம் கொஞ்சம் இருக்குது, இனிமே உமக்கு எந்த சொந்த ஜோலியும் இல்லை. பராங்குசம் அப்பொழுது மேஜை டிராயரை இழுத்து ஒரு கத்தை நூறு ரூபாய் நோட்டுகளை கையிலே எடுத்தார். பத்தாயிரம் ரூபா பணம் இருக்குது, நீ திரும்ப போயிடு, நான் வீட்டில் இல்லைன்னு சொல்லிடும். லஞ்சம் இதெல்லாம் உம்மோட இருக்கணும், அதெல்லாம் இங்கே ஒன்றும் முடியாது. இருபதனாயிரம் ரூபா தர்றானே, பணங்கிற பேச்சே பேசக்கூடாது. இந்த ட்ராயரில் மொத்தம் ஐம்பதாயிரம் ரூபா இருக்குது, அப்படியே எடுத்து கையில் கொடுத்துட்றேன்.
நான் லஞ்சம்லாம் வாங்கிறது கிடையாது, கிளம்பியா உடனே. பராங்குசம் சற்று யோசித்து விட்டு, கொஞ்சம் ஒரு கொஞ்ச நாளைக்கு பொறுத்துக்கிட்டிங்கன்னா என் புள்ள இருக்கான், பார்த்து பேசிட்டு வந்துடுறேனே என்றார். அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது, ஒரு அரை மணி நேரம் கொடுங்களேன், மேலே மாடிக்கு போய் என் கடைக்குட்டி குழந்தைய ஒரே ஒரு ட்ரிப்பு ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடுறேன். குழந்தையா? நீ செஞ்ச அக்கிரமத்தினால இந்த ஜில்லாவில் இருபதனாயிரம் குழந்தைங்க பட்னியாக கிடக்குது. தப்பாக நினைக்கக்கூடாது, இந்த ஐம்பதனாயிரம் ரூபா கேஷையும் கொடுத்து ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு செக்கும் கொடுத்துட்றேன், ஒரு பத்து நிமிஷம் கொடுங்களேன். முடியவே முடியாது, ஒரு நிமிஷம் கூட கொடுக்க முடியாது. அப்படின்னா இந்தாங்க என்று சொல்லி மிஸ்டர் பராங்குசம் சடக்கென்று மேஜையின் இன்னொரு டிராயரை திறந்தார். அதிலிருந்து ஒரு துப்பாக்கியை எடுத்தார் என்று எதிரே நீட்டினார். இப்போ என்ன பண்ணுறீரு, என்ன சொல்றீர் இப்போ என்று கூறி மிஸ்டர் பராங்குசம் பயங்கரமாக சிரித்தார். அவருடைய சிரிப்பின் எதிரொலியே போல் அந்த கருத்த உருவமும் சிரித்தது. அடுத்த வினாடி படீரென்று கைத்துப்பாக்கி வெடித்தது. மிஸ்டர் பராங்குசம் மேஜை மேல் சாய்ந்தார். அவருடைய ஆத்மா தன் நீண்ட பிரயாணத்தை தொடங்கியது. ரெண்டு நாளைக்கெல்லாம் பத்திரிகைகளில் பின்வரும் செய்தி பிரசுரமாயிற்று. சென்ற செவ்வாய்க்கிழமை அன்று இரவு ஜில்லா கலெக்டர் மிஸ்டர் பராங்குசம் ஐசிஎஸ் திடீரென்று மாரடைப்பால் காலம் சென்றார். மிஸ்டர் பராங்குசத்தின் மேல் லஞ்ச புகார் அதிகமாக ஏற்பட்டு மாகாண கவர்மெண்டார் அவர்கள் அவர் மேல் நடவடிக்கை எடுக்க தீர்மானித்திருந்தார்கள் என்று தெரிகிறது. உத்தியோகத்திலிருந்து அவரை தற்காலிகமாய் நீக்கி உத்தரவில் கையெழுத்து கூட ஆகிவிட்டதாம். மிஸ்டர் பராங்குசத்தினுடைய அகால மரணத்தினால் அந்த அகால மரணத்தை முன்னிட்டு மேற்படி நடவடிக்கைகள் வாபஸ் வாங்கப்பட வேண்டும் என்று அறிகிறோம். மேற்படி சம்பவம் நடந்து ஒரு வாரத்திற்கு பிறகு ஜில்லா கலெக்டர் பங்களாவை புதிய கலெக்டர் வரப்போவதை முன்னிட்டு சுண்ணாம்பு அடித்து சுத்தம் செய்து கொண்டிருந்தார்கள். டபேதார் சின்ன கேசவலு இன்னொருடன் கலெக்டர் ஆஃபீஸரை சுத்தம் செய்ய வந்தான். அந்த பாத்தியான என்று முத்தப்பன் சுவரை காட்டி சுட்டி காட்டினான். இருவரும் அருகாமையில் போய் பார்த்தார்கள். ரவிவர்மா படத்தில் சத்தியவானுடைய உயிரை கொண்டு போவதற்காக ஒரு புகை உருவம் வருகிறதே, அந்த மாதிரி ஒரு உருவம் சுவரில் காணப்பட்டது. அதை பார்த்து டபேதார் சின்ன கேசவலு சொன்னான், தம்பி, ஒரு நாளைக்கு இங்கே அரிக்கை லாந்தர் வச்சுருந்தது, அதுலேருந்து ஒரே புகை அடிச்சுது. நான் தான் லாந்தர் எடுத்து கொண்டு போய் அணைச்சேன். அந்த லாந்தர் புகை தான் அப்படி யமனை மாதிரி அப்படியே செவுத்துல வந்து கருப்பாக விழுந்திருக்கியா? அப்படியா என்றான் முத்தப்பன். இதில் வேடிக்கையை கேளு, அன்னைக்கு ராத்திரி தான் ரூம்லேயே பழைய கலெக்டர் துறை மாரடைச்சு மாரடைப்பு வந்து செத்து போயிட்டார். ஆமாம் ஆமாம், ஆறே மாதத்தில் பதினையாயிரம் ரூபா சம்பாதிச்ச டபேதார் சின்ன கேசவனுக்கு இப்பொழுது உலகமே ஒரு வேடிக்கையாகத்தான் இருந்தது என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. என்ன நண்பர்களை, திரு கல்கி அவர்கள் எழுதிய இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.